என்னோட கண்ணுல ரெண்டு மச்சம் இருக்கு. இந்த டாட்டூல இல்ல. இறந்த கணவர் பற்றிய உருக்கமான சீரியல் நடிகையின் பதிவு என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பதினேழு வயதுல நடிக்க வந்த shruthi shanmugapriya திருமணமாகி ஒரு வருடத்துல அவங்க கணவர் இறந்துட்டாங்க. அவர் தனக்காக செய்த செயல் குறித்து உருக்கமா பேசியிருக்காங்க. அதாவது திருமணமாகி ஒரு வருஷத்துல கணவர் இறந்துட்டனால அவருடைய நினைவுல வாழக்கூடிய நடிகை shruthi shanmugapriya தன்னுடைய கணவர் அவர் கையில வந்துட்டு என்னோட கண்ணை டாட்டூ வச்சிருக்காரு, அதுல நான் ஒரு சில குறையெல்லாம் சொல்லியிருக்கேன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. சன் டிவி மூலமா நாதஸ்வரம் சீரியல் தான் அவங்களுக்கு ஹைப் கொடுத்தது. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்க நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்காங்க. ராதிகாவோட வாணி ராணி, கல்யாண பரிசு, விஜய் டிவியோட பாரதி கண்ணம்மா, இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரசிகர்கள் இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே வச்சிருக்காங்க. ஃபேன் பேஸ் அப்படின்றத தாண்டி இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாதஸ்வரம் சீரியல்ல சிங்கிள் டேக்லாம் அவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. சின்னத்திரை மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வெள்ளித்திரையிலையும் சில படங்கள் மூலமா நல்லா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பாடி பில்டரை திருமணம் செஞ்சிருக்காங்க. அந்த மனுஷன் இறந்து போயிட்டாரு. இறந்து போனது மட்டும் இல்லாம அவங்க இப்ப அவரை நினைச்சு தனிமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதுலயுமே வந்து இவங்களை விமர்சனமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்னத்திரை மட்டும் இல்லாம இவங்க நடிச்சிருக்கக்கூடிய படங்களும் இவங்களுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுத்திருக்கு. இப்போ வந்துட்டு டெலிவிகடன் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு அளிச்சிருக்க பேட்டியில, நான் ஸ்கூல் முடிச்ச உடனே பதினேழு வயதுல நடிக்க வந்துட்டேன். நாதஸ்வரம் சீரியல் எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கு. நான் நடிப்புல இறங்கிட்டனாலையும் படிப்பு ரொம்ப முக்கியமா படிச்சுக்கிட்டே நான் வந்துட்டு இருந்தனாலையும் எனக்கு அது கரெக்டா இருக்கு. அதன்படி நான் நடிச்சுக்கிட்டே படிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு யூஜி, அதுக்கப்புறம் ரெண்டு பிஜி, மூணு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய திறமை, தகுதி எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. நான் ஒரு சீரியல்ல பார்த்தீங்கன்னா நாலு சகோதரியில ஒருத்தியா நடிச்சிருப்பேன். நடிச்சது மட்டும் இல்லாம அது எனக்கு பெயரையும் வாங்கி கொடுத்துருக்குன்னா அது மாற்று கருத்தே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா நாதஸ்வரம் எனக்குன்னு கொடுத்த அந்த அங்கீகாரம் அப்படின்றது ரொம்ப பெருசுன்னு பெருந்தன்மையா சொல்லியிருப்பாங்க. இப்ப பேசும்போது என்னோட கணவருக்கு ஊசினா பயம். ஆனா எனக்காக என் கண்ணை வந்து அவர் முத முறையா டாட்டு போட்டிருக்காரு. அப்ப அதை பார்த்து எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஒரு பக்கம்னாலுமே, இன்னொரு பக்கம் ரெண்டு கண்ணுல மச்சம் இருக்கு, இது இந்த டாட்டூல இல்ல அப்படின்லாம் சொல்லி அவரை வெறுப்பேத்தனன்ற மாதிரி இமோஷ்னலா பேசியிருப்பாங்க. சொல்லப்போனா இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட கணவர் தான் கூட வாழ்ற மாதிரியே கற்பனையில அப்படியே அவர் இருக்க மாதிரியே நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. சந்தோஷமா கான்ஃபிடென்ட்டா அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.